அந்த கோபம் பொத்துன்னு வந்துருச்சு. ஏன்னா குற்றமுள்ள மனசு குறுகுறுக்குன்னுவாங்க. அவங்க சொன்னாங்க, திருப்பி சொன்னோம், அவங்களுக்கு வந்து அது புரிஞ்சிடுச்சு, அதனால் கொந்தளிக்கிறாங்க. அக்கா தமிழிசை பற்றி தான் அண்ணன் திருமாவளவன் பேசினார், கொச்சை பற்றி பேசலை.
அடுத்த மாநாட்டில் பிரதமர் மோடியோட கட் அவுட் வைப்பீங்களா சார்?
நீங்கள்
இல்லையே, அவரும் தான் மதுவிலக்கு அமல்படுத்தியிருக்காரு. ராஜாஜி மட்டும் நீங்க மதுவிலக்கு கொள்கை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கட் அவுட் வைக்கிறீங்க. உங்க லாஜிக் படி பார்த்தா குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தப்ப மதுவிலக்கை நடைமுறைப்படுத்திய பிரதமர் மோடியினுடைய கட் அவுட்டை வைக்கணுமே.
மதுவிலக்கை அமல்படுத்துவதாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அமல்படுத்தலைன்னா என்னன்றது வந்து
லாட்டரி ஒழிப்பு மாநாடு எப்போ நடத்த போறீங்கன்னு கேட்குறாங்க.
இப்போ மாநாடு நடத்தினாங்க, பேசுனாங்க, தேர்தலில் 10 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க, போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
வணக்கம், இது Times of India சமயம். நான் ஜெயச்சந்திரன். இந்த நேர்காணலில் நம்மோடு பங்கேற்றிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் இளம் சேகுவேரா அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். மாநாடு முடிச்சிட்டீங்க நேற்று. மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா மாநாட்டில் நீங்கள் பேசிய விஷயங்களை தாண்டி வேறு சில விஷயங்கள் வந்து விமர்சனத்துக்குள்ளாக தொடங்கியிருக்கு. அதுல பாஜக தரப்புல இருந்து சில நிர்வாகிகள் பேச தொடங்கியிருக்காங்க. திருமாவளவன் தமிழிசை சவுந்தரராஜனிடம் மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா அவர் வந்து அவங்கள தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
முதல்ல இந்த மாநாடு, மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மிக சிறப்பாக வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு இதில் பங்கேற்று சிறப்பித்த அத்தனை தலைவர் பெருமக்களையும், இதில் பங்கேற்ற மகளிர் விடுதலை இயக்கத்தின் பெண் சிறுத்தைகளுக்கும் தமிழக மக்களுக்கும் முதலில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மாநாடு வெற்றி பெற்றது என்பதை விட எங்கள் மாநாட்டு கொள்கை வெற்றி பெறப் போகிறது என்கிற நம்பிக்கையை தந்ததற்காக இந்த நன்றியை நாங்கள் முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு மகளிர் மாநாட்டில் ஒரு பெண் தலைவர் பத்தி இப்படி பேசிட்டாரே அப்படிங்கிற விமர்சனத்தையும் வைக்கிறாங்க.
இல்லை, ஒரு பெண் தலைவரை பற்றி இல்லை, பெண்களுடைய மேம்பாட்டுக்காக, விடுதலைக்காக, உரிமைக்காக அவர்கள் சீரழிந்து வாழ்க்கையை நிலைகுலைந்திருக்கக்கூடிய பெண்களுக்காக இந்த மாநாடு, அவருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாடு. யாரோ ஒரு பெண்ணை கொச்சைப்படுத்துவதற்காக இல்லை. அவர்கள் கொச்சைப்படுத்தியதை தலைவர் சுட்டி காட்டினார். மது விலக்கு கொள்கையை நாங்கள் பேசும்போது அவர் கேலியாகவும் கிண்டலாகவும் இதுவரை பேசவில்லை, இப்போது என்ன திடீரென்று பேசுகிறாய் என்று சொல்லக்கூடிய நக்கல் நையாண்டி அவர்களுக்கு இருந்ததால் அதை சுட்டி காட்டக்கூடிய இடத்தில் எங்கள் தலைவர் இருந்தாரே தவிர அவர்களை கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இதை சுட்டி காட்டதுமே அவங்களுக்கு வந்து பொத்துன்னு அதுக்கு அவங்களுக்கான அந்த கோபம் பொத்துன்னு வந்துருச்சு. ஏன்னா குற்றமுள்ள மனசு குறுகுறுக்குன்னுவாங்க. அவங்க சொன்னாங்க, திருப்பி சொன்னோம், அவங்களுக்கு வந்து அது புரிஞ்சிடுச்சு, அதனால் கொந்தளிக்கிறாங்க.
திருமாவளவன் அண்ணன் இப்படியெல்லாம் பேசுவார்னு நான் எதிர்பார்க்கல, கண்ணியமா பேசுவார்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசிட்டாரேன்னு சொல்றாங்க.
அக்கா தமிழிசை பற்றி தான் அண்ணன் திருமாவளவன் பேசினார், கொச்சை பற்றி பேசலை. அக்கா தமிழிசை இப்படி சொன்னார்கள், இப்படி அவர்கள் சொல்லும்போது இது தவறாக இருந்தது, எனவே அவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். என்னை தவறாக புரிந்து கொண்டு அப்படி சொன்னார்கள். என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சொட்டு மதுவை கூட நான் தொட்டு பார்த்ததில்லை என்கிற அந்த பொருளில்தான் நீங்கள் எப்படியோ அதே போல்தான் நானும் இருக்கிறேன் என்று சொன்னாரே தவிர அவரை கொச்சைப்படுத்தவில்லை. எங்கள் தலைவர் அக்கா தமிழிசை நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதே போல்தான் நானும் இருக்கிறேன் என்று சொன்னால் அது எப்படி கொச்சைப்படுத்துவதாக ஆகும்?
மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்களே
அதை எதுக்குன்ற,
அவங்க. தமிழிசை சவுந்தரராஜனை கொச்சைப்படுத்திட்டாங்க,
உங்களைப் போல தான் நான் இருக்கிறேன்னு சொன்னார். உங்களைப் போல தான் நான் இருக்கிறேன், இந்த கொள்கையில் உங்களைப் போல தான் நான் இருக்கிறேன், திடீரென்று நான் வரவில்லை, நீண்ட காலமாக சொல்கிறோம். 2015 நாங்கள் இந்த மாநாடு போட்டிருக்கோம். மகளிருக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கட்சியின் கொள்கைகள் 5 நட்சத்திரத்தில் 5 கொள்கைகளை வைத்து தான் நாங்கள் வந்து அந்த கட்சியின் கொள்கைகளை முடிவெடுத்திருக்கிறோம். அதில் ஒன்று வந்து மகளிர் விடுதலை. எனவே வந்து சாதி ஒழிப்பு, மொழி விடுதலை, மகளிர் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்று 5 முனைகளை கொண்ட நட்சத்திரம் வந்து எங்களுடைய கொள்கை சித்தாந்தத்தோடு தொடர்புடையது. எனவே மகளிர் விடுதலை என்பது, மகளிர் உரிமை என்பது, இது போன்ற மதுவுக்கு ஆளாகி ஆண்கள் பாதிக்கப்பட்டாலும் அதனால் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களே என்கிற அடிப்படையில் இது மது என்பதே வந்து மகளிர் சம்பந்தப்பட்ட நிலையாகத்தான் இங்கே மாறுகிறது. குடிப்பது என்னவோ ஆண்கள் தான் பெரும்பான்மையாக, பாதிக்கப்படுவது பெண்கள்.
பாதிக்கப்படுறது பெண்கள்.
எனவே நாங்கள் மகளிருக்கான ஆர்ப்பாட்டம், மகளிருக்கான மாநாடு, மகளிருக்கான பேச்சு இது. இதை நாங்கள் உங்களை எதிர்த்து பேசுவது கூட மகளிர் உரிமையை மீட்பதற்காக தான் பேசுகிறோம். நீங்கள் ஒரு மகளிராக வந்து இந்த மாநாட்டு அந்த திசை வழி போக்கியே நீங்கள் மாற்றிவிடக்கூடாது, மடைமாற்றி விட்டுறக்கூடாது. எனவே நீங்கள் ஏதோ திட்டம் போட்டு தப்பாக பேசுறீங்கன்றதுக்காக தான் தலைவர் அப்படி பேசினார்.
மது குடிக்கிறவங்க குடிக்கிறத நிறுத்திட்டா டாஸ்மாக் கடையெல்லாம் தன்னால மூடிடுவாங்க, மது அன்னைக்கு வந்து மது விலக்குன்ற பேச்சே வராது அப்படிங்கிற மாதிரி RS Bharathi பேசியிருக்காரு. அப்புறம் எதுக்கு நீங்க மாநாடுலாம் போடுறீங்க, எல்லாரையும் கூப்பிட்டு மது குடிக்கிறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடலாமே.
அது ஒன்று பாட்டு தான். மது கடைகளை மூட வேண்டும், மது கொள்கையே வந்து நாங்கள் வந்து மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
அது மத்திய அரசு ஒன்றிய அரசு செயல்பட வேண்டும், மாநில அரசு வந்து மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அந்த மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கோரிக்கையில் என்னுடைய தீர்மானத்தில் வந்து தொடர்ந்து இந்த மது மயக்கத்தில் போதையில் சிக்கிக்கொண்ட இளைஞர்களுக்கு அல்லது பெரியோர்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்கு கவுன்சிலிங் எல்லாம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக வந்து நாம் வந்து விழிப்புணர்வு இயக்கத்தை பண்பாட்டு தளத்தில் நடத்த வேண்டியது இருக்குது. மது குடிப்பதே வந்து பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை.
இல்லை சார், இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க உங்க கூட்டணியில் இருக்காங்க. அவங்க நினைச்சா ஒரு கையெழுத்துல இந்த கடைகளை மூட முடியும்.
ம்
ஆனா அந்த கட்சியிலேருந்து வந்தவர் என்ன சொல்றாரு, நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, நாளையிலிருந்து ஒரு 10 பேரையாவது நீங்க வந்து குடிக்காதீங்க, அவங்கள குடிப்பழக்கத்துல நிறுத்துங்கன்னு சொல்றாரு.
ம்
பண்ண வேண்டியதுதான், அதை மற்றவங்க பண்ணலாம். அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவங்க செய்ய வேண்டியதை செய்யாம இதை பண்ணுங்கன்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
இல்லை, இப்போ ரெண்டு கோரிக்கை. விடுதலை சிறுத்தைகள் நினைச்சா எல்லாம் முடியும் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. அதனால வந்து ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் சொன்னால்தான் எதிர்கால தலைமுறையினர் வந்து இது போல நிறுத்துவாங்கன்னு அவங்க நம்பியிருக்கலாம். எங்கள் மீது நம்பிக்கையில் நீங்கள் சொல்லுங்க, ஒருவேளை குடிக்காதன்னு நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் சொன்னால் இந்த மக்கள் கேட்பாங்க. தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னால் ஒரு தகுதியான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு அதை கொடுக்குறாரு. அதே சமயத்தில் கடைகளை மூடுவது என்பது எங்கள் கொள்கையாக இருக்குது. அது எங்கள் தலைவர் பேசும்போது எங்கள் லட்சியத்திலிருந்து ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், இந்த கடைகளை மூட வேண்டும், மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அவர் வந்து சொல்லும்போது இந்த கொள்கையில் நீங்கள் எடுத்திருக்கிற மாநாட்டில் உடன்பட்ட கருத்தை கொண்டவர்கள், உடன்பட்ட கொள்கையை உடையவர்கள், எனவே இதில் பங்கேற்று உங்களோடு நாங்கள் கரம் கோர்த்திருக்கிறோம் என்று சொன்னாங்க. எங்களுக்கு நாங்கள் செய்கிற வேலையில் யாரும் முதலில் எதிர்ப்பு இல்லாமல் இருந்தாலே போதும். முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இந்த கொள்கைக்கு ஆதரவு அளித்து எங்களுடைய பாதைக்கு வந்து வலு சேர்க்குது. இப்போ நாங்கள் தொடர்ந்து போராடி மக்கள் மன்றத்தில் நின்று கட்டாயம் அரசை பணிய வைப்போம். அந்த அரசை பணிய வைப்பதன் மூலமாக கடைகளை கட்டாயம் நாங்கள் வந்து மூடுவதற்கான வேலையை நாங்கள் செய்வோம்.
சட்டமன்றத்தில் தீர்மானம் போடணும் அப்படின்னு சொல்றீங்க. ஏற்கனவே நீட் விலக்கு மசோதாவுக்கு தீர்மானம் போட்டு அதெல்லாம் என்ன ஆச்சு? தீர்மானம் போட்டா மட்டும் நடந்துருமான்னு கேட்குறாங்க.
சில விஷயங்கள் வந்து ஒன்றிய அரசு வந்து எதிராகவே இருக்குது. இப்போ நீட் விலக்கு நம்ம வேணும்னு சொல்லும்போது ஒன்றிய பாஜக அரசு வந்து நீட் விலக்கு நீட் வேணும்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போ நீட் விலக்கை விரும்பல அவங்க. இப்போ இதில் திமுகவுக்கு எதிராகவே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மதுவிலக்கு கொள்கைகளை நாங்கள் ஆதரிக்கிறோம், thirumavalavan சொல்லுவது சரிதான், எனவே தலைவர் thirumavalavan பேசுவதை நாங்கள் வந்து மனமும் வந்து ஆதரிக்கணும்னு சொல்லக்கூடிய பிஜேபி இங்கே தமிழ்நாட்டில் இவங்க வந்து தீர்மானம் போட்டு கொடுத்தா திமுக போடுற தீர்மானத்தை நீங்கள் வந்து ஆதரிக்க வேண்டியது பிரச்சனை இல்லையே. நீட்டுக்கு வந்து திமுக மற்ற கட்சிகள் விரும்புகிற கொள்கையும் பிஜேபி நினைக்கிற கொள்கையும் வேற வேற. இது வந்து பிஜேபியே வந்து விரும்பி சொல்றக்கூடிய விஷயத்த திமுகவும் அமிச்சா, தமிழ்நாடு அரசு அமிச்சா ஒன்றிய அரசு செய்யறதுக்கு வந்து எளிமையாக இருக்குமே. அது ஒரு தடையாக இருக்க வேண்டாம். அரசு கொள்கை ரீதியாகவே அது அரசு வழி போக்கவே நடக்கட்டுமே. அது என்ன, அதனால் என்ன தப்பு இருக்கு?
அடுத்த மாநாட்டில் பிரதமர் மோடியோட கட் அவுட் வைப்பீங்களா சார்?
மோடியோட கட் அவுட் வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள்
இல்லையே, அவரும் தான் மதுவிலக்கு அமல்படுத்தியிருக்காரு. ராஜாஜி மட்டும் நீங்க மதுவிலக்கு கொள்கை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கட் அவுட் வைக்கிறீங்க. உங்க லாஜிக் படி பார்த்தா குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தப்ப மதுவிலக்கை நடைமுறைப்படுத்திய பிரதமர் மோடியினுடைய கட் அவுட்டை வைக்கணுமே.
இல்லை, மோடியோட படத்தை இப்போ எல்லா இடத்துலையும் வைக்க, பிரதமராக இருக்கிற பட்சத்தில் எல்லா இடத்துலையும் வைக்க தான் வைப்பாங்க. தமிழ்நாட்டு முதல்வருடைய படத்தை வைக்க முடியும். பிரதமருடைய
இல்ல மதுவிலக்குங்கிற அடிப்படையில கேட்கிறேன் நான்.
மதுவிலக்குன்ற அடிப்படையில் அவங்களால வந்து பண்ண மாட்டாங்க.
இல்ல அவர் தானே குஜராத்தில் செயல்படுத்தினாரு.
சோபமான குஜராத்தில் செயல்படுத்தலையே, குஜராத்தில் வந்து இது போட்டு விட்டுட்டு அதனால தான் தேசிய கொள்கையை நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்த சொல்கிறோம். குஜராத்தில் வந்து பெயர் அளவுக்கு வந்து சட்டத்தை போட்டுட்டு மற்ற மாநிலங்களிலிருந்து எல்லாம் சொல்கிறாங்களே பத்திரிகையாளர்லாம், தொலைபேசியில் போனால் போதும் ஏதோ வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி மது போதை பொருட்களை குஜராத்தில் நிரம்பி வழிகிறது, கிடைக்குது. ஏதோ டிஃபன் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு வீட்டில் காத்திருக்கிற மாதிரி இருக்கிறாங்க சொல்கிறாங்களே தவிர மதுவை முற்றிலுமாக குஜராத்தில் வந்து ஒழிக்கல அவங்க. எனவே வந்து அந்த மது கொள்கையை தான் குஜராத்தில் மட்டும் சட்டத்தை போட்டுட்டு மற்ற இடங்களில் இருந்தால் அது இந்த மாநிலத்துக்கு வரும் என்கிற அடிப்படையில் தான் மத்திய ஒன்றிய அரசு நீங்கள் இந்தியா முழுமைக்குமே வந்து நீங்கள் வந்து இந்த மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, இன்னொன்னு சொல்றாரு, 2026 மதுவிலக்கை அமல்படுத்தி விட்டு அந்த தேர்தலை திமுக சந்திக்குமே ஆனால் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், பாதிக்க வேணும்னு நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ மதுவிலக்கு அமல்படுத்தலைன்னா அப்போ மதுவிலக்கு அமல்படுத்தலைன்னா என்ன ஆகும்?
மதுவிலக்கை அமல்படுத்துவதாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அமல்படுத்தலைன்னா என்னன்றது வந்து 1.5 வருஷம் கழிச்சு தானே கேட்க முடியும். இன்னும் 1.75 வருஷம் இருக்கும்போது இப்போ என்ன பண்ண போறீங்கன்னு யூகத்தில் கேட்க தேவையில்ல.
இல்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேட்க வரல, என்ன ஆகும்னு கேட்கிறேன். மதுவிலக்கு அமல்படுத்தினா பெரிய வெற்றி கிடைக்கும்னா,
இல்லை, நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். இப்போ முதல்வர் வந்து இல்லை, நாங்கள் தோக்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
அப்ப அமல்படுத்தலைன்னா தோத்துருவீங்கன்னு சொல்ல வரீங்களா? இல்ல நீங்க இல்ல, திமுகவை கேட்கிறேன்.
இல்லை, திமுக தோக்கிறதுக்கோ அவங்களுக்கு வந்து அரசு வச்சுருக்காங்க, உளவுத்துறை வச்சுருக்காங்க, எல்லாருடைய பெண்களுடைய இல்லை நம்முடைய கோரிக்கைகள் வந்து என்னன்னு தெரியும், மக்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும். எனவே அவரும் மேடையிலே பேசினார் இல்லையா, எனக்கும் இந்த கொள்கை தான், எனக்கும் இது விருப்பம் தான் வந்து முதல்வர் சொன்னார். ஆனால் நிர்வாக ரீதியாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க வேண்டிய தேவை இருக்கு, எனவே கட்டாயம் நான் செய்கிறேன் என்று உறுதியளிச்சிருக்கிறாரு. இப்போ உறுதியளிச்சதை போயிட்டு ஒரு மாசத்துக்குள்ள
இப்போ வேற வழியே இல்லை, கட்டாயமா அவங்க அமல்படுத்த வேண்டிய சூழல் வரும்னு சொல்றீங்களா?
இல்லை, தேவைப்பட்டால் கட்டாயம் பண்ணி தானே ஆகணும். மக்கள் வந்து எழுந்து கேட்டால் வேளாண் சட்டத்துக்கு கூட வந்து மத்திய அரசாங்கம் போட்ட சட்டம் இயற்றியாச்சுன்னு சொன்னாங்க. மக்கள் கோரிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை நிர்பந்தம் வந்து அரசுக்கு ஏற்பட்டால் அது ஏற்றுக்கணும்.
இல்லை, இன்னைக்கு இருக்க சூழல்லே நான் கேட்கிறேன்.
நாங்கள் நட்பு ரீதியாக தோழமை ரீதியாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதே சமயத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து மக்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுத்தி இது இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி போக போகுதுன்றதையும் சொல்கிறோம். ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கமும் நாங்கள் வந்து பண்ணுறோம். ஒரு பக்கம் வந்து அரசுக்கு தோழமையாக இருந்து இதனால் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் உங்களோடு நாங்கள் துணை நிற்கிறோம், உங்களுக்கு நாங்கள் கை கோக்குறோம், இதனால் வந்து எங்களுக்கு வந்து தேர்தல் பற்றி பிரச்சனையே கிடையாது, நீங்கள் கட்டாயம் வந்து இது செய்யணும்னு ஒரு பக்கம் செய்கிறோம். அதே போல் அரசுக்கு தர அதே நம்முடைய அந்த நிர்பந்தத்தை மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போகிறோம். ஒரு பண்பாட்டு தளத்திலேயோ அல்லது விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலையோ நாங்கள் செய்கிறோம். எனவே ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடந்தால் மட்டும்தான் இந்த கோரிக்கைக்கு வந்து ஒரு தீர்வோ முடிவோ வரும். ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல் அரசாங்கம் கடைகளை மூடிவிட்டாலும் பல சிக்கல்கள் உருவாகும். இல்லை அரசாங்கம் வந்து அப்படியே மதுக்கடைகளை திறந்து வச்சுச்சு நாம் இவங்க மட்டும்னா பிரச்சனை இல்லை, திறந்து வச்சா குடிக்கிறதுக்கான எண்ணங்களை ஏற்படுத்தும். அதனால் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமை ஒரு கட்சின்ற அடிப்படையில் எங்களுக்கு வந்து இருக்குதுன்று நாங்கள் நம்புகிறோம். எனவே எங்கள் தலைவர் என்ன செய்கிறாருன்னா, அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய சுட்டி காட்ட வேண்டிய ஒரு தோழமை கட்சியாக ஒரு குடிமகனாக சொல்ல வேண்டிய செய்தியை அவங்க சொல்கிறார். மக்களுக்கு, நம்முடைய மக்கள் உழைக்கிற மக்கள், நம்முடைய மக்கள் என்றால் சாதி சனங்களை சொல்லலை நான், ஒட்டுமொத்த உழைக்கிற மக்களும் இதனால் பாதிக்கப்படுறாங்களே, அவர்களை விழிப்புணர்வு செய்து அவங்க தலை நிமிர்த்த வேண்டும் என்ற கடமை இருக்கு. அதனால் ரெண்டு பக்கமும் நாங்கள் பேசுகிறோம்.
லாட்டரி ஒழிப்பு மாநாடு எப்போ நடத்த போறீங்கன்னு கேட்குறாங்க. நான் கேட்கல, திமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பி கேட்டிருக்காரு.
கட்டாயம் ஒழிக்க வேண்டிய மாநாடு இருக்குது. நீங்கள் சொல்கிற எதுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்கும். நாங்கள் இப்போ வரும்போது கூட நான் வந்து கேரளாவுக்கு நான் தான் வந்து இன்சார்ஜாக இருக்கிறேன். கேரளாவில் வந்து இந்த மக்கள் வந்து மதுவாலையும் இந்த லாட்ரியாலையுமே நிறைய பிரச்சனைகள் நடக்குது. நான் வரும்போது திட்டம் ஒருவேளை தலைவர்கிட்ட சொல்லிட்டு கேரளாவில் வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பாக, ஏன்னா கேரளாவில் தான் லாட்ரி இருக்குது,
என்ன சார் நீங்க மது ஒழிப்பு மாநாடு மட்டும் தேசிய அளவில் வேணும்னு கேட்குறீங்க, தமிழ்நாட்டில் அதுக்கான மாநாடு நடத்துறீங்க.
தேசிய அளவில் தான், தேசிய அளவில் தான், தேசிய இல்லை இப்போ கேரளாவில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பலமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறதுனால எந்த இடத்துல பிரச்சனையோ அங்கே போய் நம்ம வந்து இந்த மாநாடு நடத்தினாலோ ஆர்ப்பாட்டம் நடத்தினாலோ சிறப்புன்ற அடிப்படையில் இங்கே வந்து நாங்கள் வந்து மது மிகப்பெரிய அளவுக்கு வந்து போதைப்பொருள், மது மட்டும் இல்லாமல் போதைப்பொருள் மிகப்பெரிய அளவுக்கு இங்கே வந்து சிக்கலுக்குரிய விஷயமா மாறி இருக்கிறதுனால இங்கே நடத்துகிறோம்.
லாட்ரி இங்க தடை செய்யப்பட்டிருந்தாலும் மற்ற இடங்கள்ல இருக்கு.
எல்லாமே கள்ளக்குறிச்சியில் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எது எந்தெந்த இடத்துல பிரச்சனைக்குரிய இடமோ அங்கே போகிறோம். சில பிரச்சனைகள் வந்து டெல்லியில் போய் நாங்கள் வந்து போராட்டம்.
இல்ல, மாநாடு மட்டும் இங்க நடத்துறீங்க, கோரிக்கை மட்டும் டெல்லிக்கு வைக்கிறீங்களே.
ஆமாம், மாநாடு வந்து இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்கள்,
மாநில பட்டியல்ல இருக்கு மது.
மாநில பட்டியலிருந்து எடுக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை மாநில அரசுக்கு தானே சொல்கிறோம், வெறும் மத்திய அரசுக்கு சொல்லலை. நாங்கள் ஒன்றிய அரசு தேசிய அளவிலான ஒரு சட்டத்தை ஏற்றுங்க, ஒரு அமல்படுத்துவதற்கான ஒரு கொள்கையை வகுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறோமே தவிர ஏதோ இங்கே மாநாடு நடத்திட்டு ஏதோ இந்தியாவுக்கு மட்டும் சொல்லலை, தமிழ்நாட்டுக்கு தான் குறிப்பாக வந்து மாநில அரசே மதுக்கடைகளை முற்றிலுமாக பூரண நீங்கள் வந்து மூட வேண்டும் என்று தான் கோரிக்கையை. நிர்வாக சிக்கல் இருக்குதுன்னு சொல்கிறதுனால அது படிப்படியாக கால அட்டவணை கொடுத்து நீங்கள் அது வந்து குறைங்க, முடியுங்க, இந்த தேர்தலுக்குள்ளே நீங்கள் முடிக்கணும், கால அட்டவணை கொடுக்கணும், இந்த தேர்தலில் வந்து நீங்கள் இது போல் போட்டி போட்டு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அந்த கடைகளெல்லாம் மூடினீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற வைப்பாங்கன்னு வந்து நாங்கள் சொல்கிறது வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு தானே, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தானே. நாங்கள் இந்தியாவுக்கு ஆலோசனை சொல்லலையே, இந்தியாவுக்கு வந்து மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த சொல்கிறோம். திமுக கூட்டணிக்கு ஒரு தோழமையாக சுட்டி காட்டி இதை எப்படியாவது வந்து இந்த கடைகளை மூட வேண்டும், மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து போராடுறோம். எங்களை மாதிரி வேறு யாரும் போராடுறதும் தெரியல எங்களுக்கு.
ஓகே, இப்போ இந்த மாநாட்டுக்கு பிறகு எந்த மாதிரியான ஒரு தாக்கம் ஏற்படும்னு எதிர்பார்க்குறீங்க? உடனடியாக ஒரு 500 கடையை மூடுறோம்னு திமுக அறிவிச்சிருமா?
இல்லை, இப்போ அரசு வந்து உடனடியாக மூடணுன்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு தேவை இருக்குது. அது குறிப்பாக பள்ளிக்கூடம் பக்கத்தில், கல்லூரி பக்கத்தில், நம்முடைய மருத்துவமனை பக்கத்தில், இது போல் இடங்களில் இருக்கக்கூடிய கடைகளை முதலில் கணக்கெடுத்து முதல்ல மூடிடணும். இது வந்து முதல்ல நல்லது கெட்டது எப்படி அதெல்லாம் பார்க்கவே கூடாது. பள்ளிக்கூடத்தில் பசங்க பக்கத்தில் வந்து இருக்கும்போது சாதாரணமாக அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருளாக மாறி போகுது. எனவே அதையெல்லாம் மூட வேண்டும் என்பது முதல் கோரிக்கை எங்களுக்கு. பிறகு வந்து படிப்படியாக நீங்கள் மூட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இது இவ்வளோ பெரிய மாநாடு நடந்து முடிஞ்ச பிறகு அரசாங்கம் முதல்வர் கூப்பிட்டு அவங்களுடைய அதிகாரிகளை கூப்பிட்டு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நடக்கும் என்று நடக்காமல் இருக்கும். அரசு வந்து கட்டாயம் வந்து இதுக்கான முடிவு எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. மாநாடு நடத்திட்டாங்க, ஒரு சம்பிரதாயத்துக்கு முடிஞ்சிச்சு, நாம் வந்து சும்மா தள்ளி போகலான்னு நினைக்க மாட்டாங்க.
இப்போ நீங்களும் விட மாட்டீங்க,
நாங்கள் கட்டாயம் விட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இது திமுகவுக்கு கொள்கை தானே, திமுகவுக்கு எதிராக நான் பண்ணல, இது திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடும் இதில் இருக்குது. பேரறிஞர் அண்ணா விரும்பியது, முத்தமிழறிஞர் கலைஞர் விரும்பியது, இப்பொழுது இருக்கக்கூடிய தலைவர் தளபதி விரும்புவதை தான் நாங்களும் முன்மொழிகிறோம். இது புரட்சியாளர்
உறுதியா இருப்பீங்களான்றதான். ஏன்னா மாநாடு நடத்துனாங்க, பேசுனாங்க, போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இல்லாம
இல்லை, அவசியம் இல்லைங்க. இப்போ மாநாடு நடத்தினாங்க, பேசுனாங்க, தேர்தலில் 10 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. நாங்கள் தான் தேர்தல் கணக்கு இல்லைல்ல. இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேலே தேர்தல் இருக்கும்போது சும்மா உறுதியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு 19 நாங்கள் ஏன் இருக்கணும்? 19 ஏதாவது ஒரு மாநாடு நடத்தினாக்கா ஏதாவது வந்து பெண்கள் உரிமை மாநாடு, பெண்கள் ஏதாவது சமத்துவ மாநாடு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருப்போமே.
அப்போ அப்படி இல்லைல்ல, இது ஸ்பெசிஃபிக்காக மகளிருக்கான மது ஒழிப்பு மாநாடு நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் இது உறுதியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்படி இருக்க முடியும்? ரெண்டாவது இந்த பிரச்சனை என்னென்னா, வெறும் மது ஒழிப்பு மாநாடுன்னு நாங்கள் போடல. நீங்கள் கேட்குற கேள்விக்கு மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடுன்னு போடுறோம். மது ஒழிப்புனா ஒரு 50 டாஸ்மார்க் கடையை மூடுங்கன்றது, 500 டாஸ்மார்க் கடையை மூடுங்கன்றது, கொஞ்சம் கொஞ்சமாக மூடுங்கன்றது. அது இல்லை. டாஸ்மார்க் கடைகள் 100% மூடிவிட்டாலும் கூட போதைப் பொருட்கள் பழக்கம் வந்து இப்போ இங்கே வந்து தலை தூக்கிடுச்சு. சாக்லேட்டில், சும்மா ஸ்டிக்கரில் இப்போ நவீனமயமாக்கப்பட்ட போதைப் பொருட்கள் வந்து இப்போ வந்துடுச்சு. இதுக்கு காரணம் யார்? அது காரணங்களை கண்டுபிடிச்சி அதை தடை செய்யணும்னு சொல்கிறோம், அதை முற்றிலுமாக ஒழிக்கணும்னு சொல்கிறோம். அதில் அம்பானி ஏர்போர்ட்டில் எத்தனை போதைப் பொருள் லாபகரமான ஒரு மிகப்பெரிய கோடிக்கணக்கான பொருள் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஒருவேளை அம்பானி ஏர்போர்ட்டே அதுக்காக தான் வச்சாங்களா அப்படின்ற அளவுக்கு கூட நாட்டில் பேசப்பட்ட நிலைமை இருக்குது. வெறும் மது மட்டும் இல்லைங்க, போதைப் பொருட்கள் வந்து அவ்வளோ பெரிய சர்வதேச மார்க்கெட்டில் மிகப்பெரிய அளவுக்கு நடந்திருக்குன்னு வந்து எல்லா பத்திரிகைகளும் எல்லா மக்களும் சொன்னாங்க. அம்பானி வந்து மோடியோட நண்பர், அம்பானி ஏர்போர்ட்டில் இப்படி நடந்தது, அம்பானி அதானி ஏர்போர்ட்டில் வந்து இப்படி நடந்தது, எனவே அதானி வந்து நண்பர் என்ற அதுக்காக நம்ம சொல்லலை.
அதானி மாத்தி சொல்லிட்டீங்க.
எனவே அவருடைய ஏர்போர்ட்டில் அவருடைய துறைமுகத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து நடந்ததுன்னு வந்து நாடுக்கே தெரியும். அப்போ இவங்க வந்து போதைப் பொருள் ஒழிப்பு வந்து நம்மளுக்கு வந்து சாத்தான் வேதம் ஓதுன்னுவாங்க. அதுபோல் நம்ம அக்கா தமிழிசையெல்லாம் கூட இவங்க வந்து நீங்கள் வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதனால் அவங்கள வந்து நீங்கள் வந்து இந்த சோமபானம் சுறாபானத்தை கண்டுபிடிச்சி இந்த மக்களை போதைக்குள்ளானவங்களே இந்த சங் பரிவார கூட்டம் தான். ஆரம்ப புராண காலத்திலிருந்து சோமபானத்தையும் சுறாபானத்தையும் யார் கண்டுபிடிச்சது? சூரர்கள் கும்பிட்றது, அசுரர்கள் இல்லை. சூரர்கள் கழித்து தேவர்கள் சூரர்கள் என்று பெரிய இந்த சனாதன சங் பரிவார் கூட்டங்கள் தான் குடிச்சு களியாட்டம் செய்த அந்த மது போதையை தான் இப்போ மக்களுக்கு கொடுக்குறாங்க. எனவே இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த போதை பொருள் என்பது மிகப்பெரிய சர்வதேச சந்தையில் சர்வதேச மாஃபியாக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். பல ஆயிரம் கோடி இதில் வந்து இந்த லாபகரமான விஷயங்கள் இதில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, வெறும் லாபம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை குறிவைத்து சங் பரிவார் கூட்டம் எந்த காலகட்டத்திலையும் பிஜேபி கால் ஊன்ற முடியாது என்கிற நிலைமை அவங்களுக்கு தெரிஞ்சிட்ட பிறகு இனி தமிழ்நாட்டு மக்களை சீரழிக்க வேண்டும். மத போதையை வைத்து ஏதாவது வந்து பண்ணணும்னு நினச்சாங்க. வட மாநிலங்கள் எல்லா மாநிலங்களுமே பார்த்தீங்கன்னா மத போதையை வைத்து மக்களை மயக்கி அது வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அரசியல் சக்தியாக அவர்கள் வளர்ந்து விட்டாங்க. இங்கே எந்த மத போதையை வைத்து அவங்களால வந்து ஜெயிக்க முடியல. அப்போது மது போதையை குடித்தால் தமிழர்கள் தமிழர்களாக இல்லாமல் அவர்கள் தங்களுடைய நிலை தடுமாறி அவர்கள் இதுபோல் இந்த எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடுவாங்க. எனவே தமிழ்நாட்டு மக்களை, குறிப்பாக தென்னிந்திய மக்களை நிலைகுலைய வைத்து அந்த அவங்களுடைய வெற்றியை சுவைப்பதற்காக தான் இப்படி வந்து மது போதையை வந்து இது போல சனாதன சக்திகள் தான் அரசாங்கம் நேரடியாக செய்கிறாங்கன்றதை விட இது ஆதரவு பெற்ற சனாதன சக்திகள் நேரடியாக வந்து எந்த ஒரு நாட்டிலையுமே ஒரு மக்களை சீரழிக்கணும்னாக்கா அவங்களுக்கு சரளமாக நீங்கள் வந்து மதுவை, போதைப் பொருளை இது போல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த சமூகம், இளைஞர் சமூகம் சீரழிஞ்சு போயிடும்.
ஓகே ஓகே.
தமிழ்நாட்டை சீரழிப்பதற்காக போதைப் பொருள் கலாச்சாரம் இங்கே இருக்குது. எனவே அந்த போதையை ஒழித்து சனாதன சக்திகளுக்கு எந்த அளவுக்கு நாம் வந்து தேசம் ஒற்றுமையாக இருந்து அவர்களை ஓட ஓட விரட்ட வேண்டுமோ அதே போல் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பிலே நம்ம வந்து அனைவருமே வந்து கட்சி மாறுபாடு இல்லாமல், திமுக கூட்டணி மட்டும் இல்லாமல், நீங்கள் மறுபடியும் கேள்வி கேட்குற மாதிரி அண்ணா திமுக, பாமக போன்ற அந்த சக்திகளும் நாங்கள் ஒரே மேடையில் நாங்கள் இருக்க முடியாமல் நிலைமை போனாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காக நீங்கள் பிஜேபி சங் பரிவாருக்கு வந்து துணை போகாமல் அதிமுக ஆதரிக்க வேண்டும், பாமக ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.